திருத்தணி தணிகை மலை முழுவதும் அரோகரா குரல் ஒலிப்பது இந்த ஆட்சி ஆன்மீக ஆட்சி என்பதற்கு உதாரணம். அர்ச்சகரிகளின் பிரச்சனை விரைவில் தீர்க்கப்படும். திருத்தணி முருகனை தரிசித்த பின் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தம்பத்தினருடன் மலை கோவில் திருப்படிகள் வழியாக நடந்து சென்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அறநிலையத்துறை அமைச்சர், திருத்தணியில் ஓடாமல் இருந்த வெள்ளித்தேர் தங்க தேரை ஓட வைத்த பெருமை திமுக ஆட்சிக்கு உண்டு எனவும், யானைக்கு மணிமண்டபம், சரவண பொய்கையை தெப்பக்குளம் ஆகியவற்றை சுத்தப்படுத்துதல், பக்தர்களுக்கு சுத்தமான குடிநீர், கழிப்பிடம், உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது என்றும், 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறநிலையத்துறை சார்பில் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. எல்லையில்லா மகிழ்ச்சி எங்கு காணினும் எழுச்சி அரோகரா என்ற குரல் திருத்தணி தணிகை மலை முழுவதும் ஒலித்துக் கொண்டிருப்பது இந்த ஆட்சி ஆன்மீக ஆட்சி என்பதற்கு உதாரணமாக திகழ்கிறது. இந்திய வனத்துறையின் சட்டப்படி புதிய யானைகள் வாங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாராவது அனுமதி பெற்று வீட்டில் யானை வளர்த்து கொண்டு இருந்தால் அந்த யானையை தானமாக தரும் பட்சத்தில் சட்டத்திற்கு உட்பட்டு திருக்கோவிலுக்கு யானை ஏற்றுக்கொள்ளப்படும். சாதாரண நாட்களில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வது போல் திருவிழா காலங்களில் சூடம் ஏற்றுவது, தேங்காய் உடைப்பதற்கு அனுமதி அளித்தால் பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசிக்கும் நேரம் அதிகரிக்கும் என்பதால் தேங்காய் உடைக்கவும் சூடம் ஏற்றவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கைகள் அடுத்தடுத்து நிறைவேற்றப்படுவது போல் அர்ச்சகர்களின் பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் என்பார்கள். அதுபோல் அடுத்தவர் நலத்தை நினைக்கின்ற ஆட்சியாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி இருப்பதால் தான் திருக்கோயில்களில் நடைபெறுகின்ற திருவிழாக்கள் கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கினும் கேட்கினும் மணியோசை, தீபதூப ஆராதனை, வேத மந்திரங்கள் முழங்க திருவாசகம் போன்ற அனைத்து வேத மந்திரங்களும் திருக்கோயில்களில் திக்கெட்டும் முழங்குவதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் புதிதாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திருத்தணி முருகரை பொறுத்தளவில் ஓடாமல் இருந்த வெள்ளித்தேரை ஓட்ட வைத்த பெருமை, ஓடாமல் இருந்த தங்கத்தேரை ஓட்ட வைத்த பெருமை, பெருந்திட்ட வரைவின்படி சுமார் 120 கோடி ரூபாய் அளவிற்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பணிகள், நினைவிலே நிற்கின்ற இந்த திருக்கோயிலுடைய யானைக்கு மணிமண்டபம், மாற்றுப்பாதை, சரவண பொய்கை சுத்தப்படுத்துதல், கீழே இருக்கின்ற தெப்பக்குளம் சுத்தப்படுத்துதல், வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அளவு குடிநீர் வசதி, அதேபோல் கழிப்பிட வசதி, உணவு வசதி, மருத்துவ வசதி, வருகின்ற பக்தர்களுக்கு பாதை எங்கும் சீரான சாலைகள்.